உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் வாரம் 3 ஞாயிறு 14/12/2025. முதல் வாசகம் இயல் 35, இறை வாக்கியங்கள் 1 முதல் 6, 10. இஸ்ராயலின் எதிரியான ஏதோமின் நீரோடைகள் கீழாகும், அதனுடைய நிலத்தின் மண் எரியும் கந்தகம் ஆகும். ஏசாயா 34:9 என்று ஏதோமை பழித்த ஆண்டவர் பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்து குலுங்கும் என்று இஸ்ராயலை வாழ்த்துகின்றார். இறைவன் கிறிஸ்து வருகையால் நமக்கு கிடைக்கும் ஆசீரை இப்பகுதி சுட்டும் எனலாம். பபிலோனிய அடிமை தலையின் போது எழுதப்பட்டது இந்த வாசகம். உறுதியாய் இருங்கள், அஞ்ச வேண்டாம் என்ற சொற்கள் நம் அனைவருக்கும் வலிமை தரும் சொற்கள். இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஏசாயா 6:7 என்று ஏசாயாவுக்கு கூறிய ஆண்டவர், சிறுபிள்ளை நான் என்று சொல்லாதே, யாரிடம் உன்னை அனுப்புகின்றோமோ அவரிடம் செல் என்று எரேமியாவுக்கு சொன்ன இறைவன் எரேமியா 17, அஞ்சாதீர், கடவுளின் அருளை அடைந்துள்ளீர். லூக்கா 1:31 என்று மரியாவிடம் பகிர்ந்த ஆண்டவர் அவரை நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அஞ்ச வேண்டாம், உறுதியாய் இருங்கள் என்று கூறுகிறார். ஆண்டவர் நம்முடைய அரணும் அடைக்கல பாறையுமாய் இருக்கும்போது திருப்பாடல் 17:2 31 முதல் 46 முடிய நம்மை பாதுகாக்கும் கோட்டையாகவும் கொத்தளவுமாக இருக்கும்போது நாம் அஞ்சப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. உன் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல் அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். ஏசாயா 1:18. கடவுள் தாமே வந்து நம்மை மீட்பார். 35:4. ஆன்மீக வளம் தரும் ஆண்டவர். ஆண்டவர் நமக்கு மீட்பை கொண்டு வரும்போது பாழ்நிலம் நீரூற்றுகளால் நிரம்பி வழியும். உடல் ஊனமுற்றோர் உரம் பெற்று மகிழ்வர் என்பது இயற்கை வளத்தை மட்டுமன்று இயற்கைக்கு மேற்பட்ட ஆன்மீக வளத்தையும் சுட்டும். இயேசுவின் வருகையால் கல்லான இதயங்கள் கனிவதையும் பாவத்துக்கு அடிமைப்பட்ட உள்ளங்கள் விடுதலையுற்று மகிழ்வதையும் இது குறிக்கும். கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினை கடந்த வேதியன் என்ற திருவாசகம் வர இருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவை இத்தகைய விடுதலைக்கும் மகிழ்ச்சிக்கும் நம்மை இட்டுச் செல்ல வேண்டும். அதற்கு இயேசுவின் மனநிலை நமதாகட்டும். கிறிஸ்து பிறப்பு நம் வழியில் நடக்க கடவுள் தந்தையால் தயார் செய்யப்பட்ட ஓர் தூய வழி. கிறிஸ்து பிறப்பு நம் வாழ்க்கையில் நடக்க, நலமுடன் நடக்க, நல்வழியில் நடக்க கடவுள் தந்தையால் செய்யப்பட்ட ஒரு தூய வழி. 35:8. அவ்வழியில் அசுத்தமானவர் எவரும் நடக்க முடியாது. மீட்படைந்தவர்கள் மட்டும் அவ்வழியில் நடந்து செல்வர். 35:9. அப்பாதை ஒடுக்கமான பாதை, சிலுவைகள் நிறைந்த பாதை. ஆயினும் அன்பு என்றும் உறுதுணையுடன் இப்பாதையில் நடப்போருக்கு எப்போதும் மகிழ்ச்சியும் அக்களிப்பும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் ஊட்டம் பெற்றுள்ளீர்களா? அன்பினால் ஆறுதலும் தூய ஆவியினால் தோழமையும் பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டுள்ளீர்களா? அப்படியானால் நீங்கள் ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டவராய் திகழ்ந்து ஒரு மனத்தோராய் மனத்தாழ்மையோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவர்களாக கருதுங்கள். நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றையே அக்கறை கொள்ள வேண்டும். தனக்கென வாழா பிறர்க்குணையாளன் என்று அகநானூறு கூறுகின்றது. கிறிஸ்து இயேசுவில் இருந்த மனநிலையே உங்களிலும் இருப்பதாக பிலிப்பியர் 2:1-5 என்ற வார்த்தைகளை இத்திருவருகை காலத்தில் பின்பற்ற எவ்வளவு ஏற்றன. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு இயல் 5 இறை வாக்கியங்கள் 7 முதல் 10 முடிய. யாக்கோபு திருமடலின் முடிவுரையிலிருந்து இன்றைய வாசகம் எடுக்கப்பட்டுள்ளது. பொறுமை, நம்பிக்கை, அன்பு ஆகிய புண்ணியங்களை விழுமியங்களை கடைபிடித்து இறைவனின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. பொறுமையாய் இருங்கள் என்று மும்முறை யாக்கோபு நமக்கு புத்திமதி புகட்டுகிறார். அவசரக்காரனுக்கு புத்திமட்டு என்பதும் பொறுமை பொன் செய்யும் மருந்து என்பதும் தமிழ் வழக்கு. கிறிஸ்தவ வாழ்விலே பொறுமை எனும் புண்ணியம் ஒரு முக்கிய இடத்தை பெறும். நிலத்திலே விதை விதைத்த குடியானவர் ஓரிரு நாட்களிலே தன்னுடைய முயற்சியின் பலனை எதிர்பார்க்க மாட்டார். பொறுமையோடு மழைக்கும் வெயிலுக்கும் காத்திருக்கிறார். உரமிட்டு களையெடுத்து தக்க காலத்தில் விளைச்சலை எதிர்பார்த்திருக்கிறார். அது போன்று நாமும் பொறுமையோடும் மன அமைதியோடும் நம் அன்றாட கடமைகளில் சோர்வு காட்டாது இன்றோ நாளையோ என்ற முறையிலே என்றும் தயாராக இருக்க வேண்டும். இந்த இன்றும் நாளையும் நமக்கு இன்னும் பல ஆண்டுகள் கழித்தும் வரலாம். எனினும் பொறுமை இழக்காது காத்திருப்போம். கிறிஸ்து பிறப்பு கிறிஸ்துவின் இறுதி வருகையின் முன் அறிவிப்பு என்பதை உணர்ந்து பொறுமையோடு ஒவ்வொரு கிறிஸ்து பிறப்பின் போதும் அவருடைய இறுதி வருகைக்காக காத்திருப்போம். பொறுத்தவர் பூமியாழ்வர் அன்று. உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். நற்செயல்கள் செய்வதிலே நமக்கு தளர்ச்சி இருக்கக்கூடாது. தக்க வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். 2 கொரிந்தியர் 6 என்கிறார் ஆண்டவர். நம் செயல்களுக்கு ஏற்ப அவருடைய கைமாறும் அமைதியும். எனவே மன உறுதியோடு நற்செயல் புரிந்து ரோமையர் 2:7 நடக்க முயல்வோம். வாழ்வில் உறுதியின்மை, பிடிபற்ற தன்மை, ஏனதானோ என்ற முறையில் நடத்தல் முதலியன வெற்றிக்கு வழி கொள்வன ஆகாம். செய்வன திரும்ப செய் என்ற முதுமொழிக்கு இசைந்து நம்பிக்கை தளராது நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுவோம். இறைவனை நம்பினோர் கைவிடப்படார். எனவே இறைவனில் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து உறுதியோடு நம் பணிகளை நிறைவேற்றுவோம். கடவுள் வாக்குறுதிகள் யாவற்றுக்கும் ஆம் என்பதே கடவுள் வாக்குறுதிகள் யாவற்றிற்கும் ஆம் என்பதே இயேசுவிடம் இருந்தது. 2 கொரிந்தியர் 1:20. இல்லை கலவாத அந்த ஆம் நம்முடைய வழித்துணையாய் இருக்கட்டும். கடவுளுக்கு இயேசு தந்தை ஆம் தான் கிறிஸ்து. கடவுளுக்கு இயேசு தந்தைக்கு ஆம் தான் கிறிஸ்து பிறப்பு, நமக்கும் இக்கிறிஸ்து பிறப்பு ஆம். உறுதி, துணிவு, தளர்வின்மை ஆக அமையுமா? உறுதியுள்ள நெஞ்சினாய் வா வா வா. ஒருவர் மற்றவருக்கு எதிராக முறையிடாதீர்கள். பிறருக்கு தீர்ப்பளிப்பது நமக்கே தீர்ப்பளிப்பதாகும். எனவே தான் ஆண்டவர் நாம் தீர்ப்புக்குள்ளாகாதபடி தீர்ப்பிடாதீர்கள் மத்தேயு 7:1 என்கிறார். முதலில் உன் கண்ணில் இருந்த மரக்கட்டையை எடுத்தெறி, பின் உன் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க கண் நன்றாக தெரியும். மத்தேயு 7:1-5 என்கிறார். ஆம், கிறிஸ்தவ வாழ்வு பகைவர்களுக்கும் அன்பு செய். மத்தேயு 5:44 விடுவிக்கப்பட்ட அழைப்பு. எனவே பிறரை பற்றி குறை கூறி முறையிட்டு நம்முடைய வாழ்வையும் நேரத்தையும் வீணாக்காது அன்பையும் மன்னிப்பையும் பிறருடைய குறைகளை மறக்கும் நன்மையையும் ஆடைகளாக அணிந்து கொண்டு வர இருக்கும் கிறிஸ்து பிறப்புக்கு நம்மை தயார் செய்வோம். மரம் துறந்து வஞ்சம் மாற்றிட நின் கண் ஆசையை தொடர்ந்து நின்ற நாயினேன் திருச்சந்த விருத்தம் என்பது நமது வாழ்வாய் அமையட்டும். அன்பெனும் ஆறு நம்மில் கரையது புரள என்று திருவாசகம் வழி வாழ முயற்சிப்போம். மூன்றாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு 11:2-11. சிறையிடப்பட்ட திருமுழுக்கு யோவான் மரணத்தை தழுவும் முன் மெசியாவை தம் சீடர்களுக்கு அறிமுகப்படுத்திட விரும்பினார். எனவே தான் அவர்களை இயேசுவிடம் அனுப்பி அவர் இந்த உண்மையை அறியும்படி செய்கிறார். அவரது வினாவுக்கு நமது ஆண்டவர் அளித்த விடையும் அவர் யோவானுக்கு சூட்டிய புகழ் ஆரம்பமே இன்றைய நற்செய்தியாகும். செயல் வழி போதனை. இஸ்ரேல் இனம் மெசியாவை எதிர்நோக்கி இருந்தது. ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். திருப்பாடல் 118:26 என்பன போன்ற பகுதிகள் அவர்களுக்கு பழக்கமானவை. இறந்து போன உம் மக்கள் வாழ்வு பெறுவார்கள். ஏசாயா 26:19. அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். ஏசாயா 35:5-6 என்ற இறைவாக்குகளை மெய்ப்பிக்கும் வகையில் இயேசு பல்வேறு புதுமைகளை புரிந்தும் எதிர்பார்க்கப்பட்ட மெசியா தான் என்பதை இயேசு இன்னும் பகிரங்கமாக வெளியிடாதது திருமுழுக்கு யோவானுக்கு வியப்பாகவும் சற்று எரிச்சலாகவும் இருந்திருக்கலாம். எனவே தான் தன் சீடர்களை அவரிடம் அனுப்பி நேர்மையில் நேரில் உண்மையை அறிய செய்கிறார். அவர்கள் கேட்ட கேள்விக்கு இறை இயேசு தம் செயல்களை பதிலாக சுட்டி காட்டுகிறார். 11:5-6. இயேசு இன்றும் குணமளிக்கும் மருத்துவராகவே நம்மிடம் செயல்புரிகின்றார். உடல் பிணிகளை மட்டுமல்ல, உள்ள பிணிகளை நீக்குபவரும் அவரே. இறைவனை காண விரும்பாத மக்களின் ஊன கண்களை திறப்பவரும் அவரே. பாவத்தின் பயனாக அருள் வாழ்வை இழந்த ஆண் மக்களுக்கு புத்துயிர் அளிப்பவரும் அவரே. இடரை களையும் எந்தாய் போற்றி என அவரை வாழ்த்துவோம். மருத்துவமனைகள், கல்வி கூடங்கள், சமூக சேவை தளங்கள் வழியாக திரு அவை நமது ஆண்டவரின் பணியை தொடர்ந்து செய்து வருகின்றது. இவற்றில் எனது பங்கு என்ன? திருமுழுக்கு யோவானின் மாண்பு. மெசியாவின் வருகைக்கு மக்களை தயார் செய்ய வந்த யோவான் எதற்கும் வளைந்து கொடுக்கும் ஆற்றங்கரை நாணல் போல் என்றவர் அன்று. உண்மை என்று தான் உணர்ந்ததை உள்ளபடியே கூறும் வீரர். ஏரோது அரசனின் தவறை சுட்டிக்காட்டி தன் தலையை இழந்தவர். அவர் அரண்மனையில் தங்கி ஆடம்பர வாழ்வு நடத்தவில்லை. காட்டிலே கடுந்தவம் புரிந்த இறை தூதுவர். எனவே மக்கள் அவரை காண சென்றனர். திருமுழுக்கு யோவான் இறைவனின் ஞானத்தை மனத்திலே கொண்டு அவரது உண்மையை தன் உரையிலே பொதித்து அந்த உறுதியை நெஞ்சிலே சுமந்து மக்களுக்கு வழிகாட்டியாக வந்தவர். மெசியா வந்துவிட்டார் என்ற நற்செய்தியை அறிவித்த மிக சிறந்த இறைவாக்கினர் இவர். மனிதராய் பிறந்தவர்களில் பெரிய இறைவாக்கினர் இவர் என்ற பாராட்டை பெற்றவர். 11:11. எனினும் இவர் இறையேசு கல்வாரி நிகழ்த்திய நித்திய பலியை காணவில்லை. இறை இயேசுவின் பாடுகளில் அவரது இதயம் ஊடுருவப்பட்டதால் வெளியான இறையன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் நீளத்தையும் உயரத்தையும் அறிந்தவர் அல்ல. கல்வாரியில் தான் ஒரு புது யுகம் தொடங்கியது. இப்புதிய இறையரசு உருவானது. இந்த அன்பு யுகத்திலே வாழும் நாம் யோவானை விட பேறு பெற்றவர்களை இதை நாம் உணர்கிறோமா? உணர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்பதை ஆராய்ந்து அறிந்து நம்மை புனரமைப்போம். ஆண்டவர் இயேசு நமக்கு அருள் வளங்களை நிறைவாக தருவாராக. ஆமேன்.